உர்வில் பட்டேல் சிஎஸ்கே கேம்ப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டு விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் நம்மளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. தலைக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவும் வந்துட்டாரா இனிமேல் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயங்கள் போகுது. இன்னைக்கு மேட்ச்ல வந்து யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. கேகேஆர் மட்டும் இதை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். பதிமூணு பாயிண்ட் எடுப்பாங்க. நெட் ரன் ரேட்டும் சூப்பராகவே இருக்கு. சென்னையை பொறுத்தளவு ரசிகர்கள்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஜெயிப்பாங்களா, இல்லை அடுத்த வருஷத்துக்காக ஆயத்த பணிகளில் ஈடுபடுவாங்களா, தலைக்கு வேற கடைசி மேட்ச் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். மும்பை அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருந்தாங்க. இரு வைக்கிறண்டா ஆப்பு அப்படின்ற மாதிரி ஜிடி வச்சு விட்டாங்க. அந்த மேட்ச் வந்து மும்பை தோத்ததா வந்து கருதப்படாது. மும்பை கையில் தான் அந்த மேட்ச் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் சிஎஸ்கே பிளேயர் வந்து செஞ்சு விட்டு போயிட்டாப்ல அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு நோ பால் போடாமல் இருந்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்திருக்கலாம். மேட்ச் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் போச்சு. வேற லெவலில் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. மழை ஃபஸ்ட்டு மும்பை கை கொடுத்துச்சு, அப்புறமேட்டு ஜிடி கை கொடுத்து, கடைசியில் பார்த்தீங்கன்னா அது மும்பைக்கு அகைன்ஸ்டாக போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்ம வந்து சிஎஸ்கே விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டனில் கேகேஆருக்கு எதிராக வந்து எதிர்கொள்கிறாங்க. இந்த சீசன் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைவிட்டு எப்பயோ போயிருச்சு, எப்போயோ எலிமினேட் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆளாக எலிமினேட் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இன்டென்ட்டோட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மேட்ச் கூட நம்ம பார்த்துருந்தோம். ஆர்சிபிக்கு எதிராக அவ்வளோ சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அதுதான் கைவிட்டு போயிருந்துச்சு. ஒரு மரண பயத்தை வந்து காட்டியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கான மேட்ச் வந்து கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு ஆதங்கம் இருக்கும். ஏன்னா இதுவே தோத்துக்கிட்டே இருந்தாங்க, ஏன்னா நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும், ஏன்னா நீ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபயராக இருக்கும், நெக்ஸ்ட் சீசனுக்காக இது பண்ணுவாங்க. டாப் ஆர்டரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் மாற்றிக்கிட்டே வராங்க. இன்னைக்கு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தோனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சீசன் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஒன் மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாலாம் டெல்லி மேட்ச் அப்போ வந்து வந்திருந்தப்போ சொன்னாங்க, இதுதான் அவரோட கடைசி மேட்ச் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த டாக் போயிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அது இல்லை இல்லை அப்படின்ற மாதிரியே கடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேஜில் அவர் விட்டு போவாரா? ஒரு நாலு கோடி வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக அவர் ஆடிட்டு இருக்காரு. பணத்துக்காக அவர் கண்டிப்பாக ஆடவே இல்லை. அதே மாதிரி மும்பை அணிலையும் பார்த்தீங்கன்னா பூம்ராக்கு தான் அதிக சேலரி இருக்கும், ஹர்திக் பாண்டே எல்லாத்துக்கும் அதிக சேலரி இருக்கும். அவங்களோட கொஞ்சம் குறைச்சி தான் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி லட்சங்கள்ல தான் வந்து ரோஹித் சர்மா இருக்கும். இல்லைங்க அவங்களுக்கு கொடுங்க, யங்ஸ்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோனியா இருக்கட்டும் ரோஹிட்டா இருக்கட்டும் இவங்கெல்லாம் வந்து விலகி வந்து நின்று பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் சிஎஸ்கே நிர்வாகம் தான் ரொம்ப வருஷமாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்காம இருந்துச்சு. இப்போ அதை மாற்றி அமைக்கிற விதமாக யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சிஎஸ்கே மேலே ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்டா எவனுக்குடா திடீர் திடீர்னு கை உடஞ்சிச்சு என்னமோ சொல்றீங்க, ரூல் அவுட்டுங்கிறீங்க, பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு பிளேயரை வந்து கூப்பிட்டு வரீங்க, எப்படா உங்களுக்கு மட்டும் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்ஷன்ல தான் கை விட்டு போச்சு. இப்பயாச்சும் இந்த விஷயத்துலயாச்சும் அவங்களுக்கு நல்லது நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆயுஷ் மாத்திரை சூப்பரான பிக்கு.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸ் வேற லெவலில் பிக்கு. இப்போ உர்வில் படேல்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பால்லலாம் செஞ்சுரி அடித்தார். அந்த மேட்ச்சில் ரஜத் பட்டிதாரோட இவர் தான் அதிகமாக அடித்தார் கம்மி மேட்ச்சில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓப்பனிங் அவ்வளோதான் சீல் பண்ணியாச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச்சில் அவர் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருக்காரு, பேட்டிங்கும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. டெவல் பிரவிஸ் ஏன் வந்தோடனே இறக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லவே இல்லை. ஃபாரின்லேருந்து இங்கே வந்திருந்தாரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாரு. உர்வில் பட்டேலை பொறுத்தளவு அவர் இந்தியா தான், இங்கே தான் இருப்பார். இவங்க எல்லாரும் நான் வார ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, அடுத்த நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராக வந்து ஃப்ளைட்டில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஆல்ரெடி ப்ராக்டிஸ்லாம் இருந்திருப்பார். நெட்ஸில் வந்து பண்ணுங்க, இன்னைக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே இறக்கி விடலாம். ஆனால் சிஎஸ்கே நிர்வாகத்தை நினச்சாதான் பயமாக இருக்குது, இவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இந்த மேட்ச்சில் வந்து அவரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேகேஆரோட பிளேயிங் லெவனை பார்த்துடலாம். பிளேயிங் லெவனை பொறுத்தளவு ஓப்பனிங் ஆர்டர் வந்து ஒரு சில நாள் வந்து நல்லா அமையல இல்லை, எல்லா நாளுமே உங்களுக்கு அமையவே இல்லை. குயின்டன் டிகாக்கில் ஆரம்பிச்சு மொயின் அலி ஓப்பனிங் ட்ரை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து கிளிக்கே ஆகாமல் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி மூணு கோடி போட்டு எடுத்தாங்க, அவருமே ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை. குர்பாஸ் ஏதோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்த மேட்சுகளில் வந்து நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ரஹானே பார்த்தீங்கன்னா அவருமே நல்லாவே பண்ணுறாரு. அவர் கையில் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு அப்படின்னு மாதிரி நல்லாவே பண்ணுறாரு. அப்புறம் சுனில் நாயருக்கு இன்னும் கொஞ்சம் ஃபயர் ஆச்சு அப்படின்னு இன்னும் ஒரு டீசன்ட் டீசன்ட் ஸ்கோர் கூட கொடுக்கலாம். ஆண்ட்ரே ரசல் ரொம்ப வருஷமா வந்து ஃபார்முக்கு வராமல் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரிங்கும் அவரும் வந்து கிளைமேக்ஸில் பார்த்துப்பாங்க. ரகுவன்சி வந்து டீசெண்டாகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. பேட்டிங் அங்கே குழப்பங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால வந்து பேட்டிங் லைனப் வந்து ஒன்றில் ஆரம்பித்து எட்டு ஒம்பது வரைக்கும் இருக்குது. அதனால வந்து பேட்டிங் கொஞ்சம் வந்து பயமாக தான் இருக்குது. யாராச்சும் ரெண்டு பேர் நின்றுட்டாங்கன்னா கூட இரநூறு அல்லது நூற்றி எண்பது ப்ளஸ் வந்து கொண்டு போயிடுவாங்க. போன மேட்சே இதுக்கு சாட்சி பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கூட அப்படி தான் பண்ணாங்க, ஒரு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. சிஎஸ்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது என்னோட பிளேயிங் லெவன் தான் நான் சொல்லிக்கிறேன், அவங்க பண்ணுறதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நான் என்னோட பிளேயிங் லெவன் தான் சொல்லுவேன். அவங்களோட பிளேயிங் லெவன் வந்து தீபக் கூட திருப்பாத்தி அந்த மாதிரி தான் இருக்குது, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. என்னோட பிளேயிங் லெவன் இந்த உர்வில் பட்டேல் இருந்தார் அப்படின்னா ஷேக் ரஷீதை ட்ராப் பண்ணிட்டு ஓப்பனிங் வந்து அவரை இறக்கி விடலாம். அவரும் ஆயுஷ் மாத்திரையும் வேணால் கண்டிப்பாக சூப்பரான இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பாங்க. ஏன்னா உர்வில் பட்டேல் எப்படி அடிக்க போகிறாரு, எப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் எதிரணி வந்து குழம்புவாங்க. அதனால வந்து ஈஸியாக ரன்ங்க வந்து அடிச்சிருவார். ஒன் டவுன் டபுள் பிரவிஸை கூட இறக்கி விடலாம். இப்போ ஜடேஜா நல்லா பண்ணுறாரு இருந்தாலும் எல்லா மேட்சும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இவங்க சாம் கரனை இறக்குவாங்க. அது போல் ஜேமி ஓவர்டன் சொல்லிட்டு பல பல வருடங்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஹிட்டர்னு சொல்லிட்டு அவரை இறக்கலாம். அப்புறமேட்டு சிவம் துபே, ஜடேஜா இந்த மாதிரி வந்து பேட்டிங் ஆர்டரே பார்க்கும்போது ஒரு கன்னாவே இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. பவுலிங்கை பொறுத்தளவு பவர் பிளேயில் வந்து ஏகேவும் கலீலும் போடலாம். அங்கே நூறு கூட வாய்ப்பு கொடுக்கலாம். ரொம்ப நாளாக அந்த ஸ்ரேயஸ் கோபாலை வந்து பொட்டிக்குள்ளே வச்சுருக்கீங்க, அவரு கூட ஒரு சில மேட்ச் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்த சீசன் ரிலீஸ் பண்ணலாமா வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணிடும். ஆனால் அஸ்வின் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. அஸ்வின், தீபக் ஹூடா, இந்த மாதிரி ஜேமி ஓவர்டன், இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸை கன்ஃபார்மாக அவங்க விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் தான் போயிட்டு கன்ஃபார்மாக விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட பிளேயிங் லெவனை பொறுத்தல பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது, சூப்பராகவே இருக்கும் பார்க்கறதுக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இவங்களை பொறுத்தளவுக்கு ஓப்பன் இன்னைக்கு உர்வில் பட்டேல் உட்கார வைப்பாங்க. ஓப்பனிங் ஷேக் ரஷீத்தும் ஆயுஷ் மாத்ரே. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சாம் கரன், அதுக்கப்புறம் ஜடேஜா, அப்புறமேட்டு சிவம் துபே, தீபக் ஹூடா, இந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஈடன் கார்டனை பொறுத்தவரை நல்ல பிச்சு, சூப்பராக விளையாடலாம், சேஸ் கூட பண்ணலாம். ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இன்றைக்கி அஸ்வினை கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பின் அட்டாக் வந்து அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேனு, இந்த மாதிரி வந்து பவுலிங் ஆப்ஷனு எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னாங்க இவங்க கொண்டு போவாங்க. உங்கள்கிட்ட சிவம் துபேன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஸ்பின் போட வைக்க ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருந்தாலுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தலை தோனி அவர்கள் இந்த நிலைமையில விட்டு போவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா I think போக மாட்டார். நெக்ஸ்ட் சீசன் நெக்ஸ்ட் சீசனும் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த டிக்கெட் பிரச்சனைக்காக, இந்த டிக்கெட் விற்பனைக்காக இந்த மாதிரி வருது அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே பர்சனலாகவே தோணுது. உங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன ஸ்குவாடோட சிஎஸ்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? உர்வில் பட்டேல் இன்னைக்கு இறக்குவாங்களா? வாய்ப்புகள் இருக்கா? இதுக்கப்புறம் வர மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மேட்ச் இருக்குது, ஆர்ஆர் கூட நினைக்கிறேன். அப்புறமேட்டு அகமதாபாத்தில் தான் கடைசி மேட்ச் ஆடுறாங்க. தோனி எதுவும் போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சீசனுக்கு நம்ம இந்த சிஎஸ்கே டீம்லேருந்து இவங்களெல்லாம் தக்க வச்சுக்கலாம், இவங்கெல்லாம் வச்சுக்கலாம், இவங்கெல்லாம் வந்து வேஸ்ட் லக்கேஜ் தான், தேவையில்லாத பிக்கு தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் உங்கள் மைண்டில் இருக்கும். உங்களை அதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் கூட பார்த்தேன், டெல்லி அணியில் வந்து நடராஜனுக்கு போன மேட்சாக வாய்ப்பே கொடுத்தாங்க, பத்தரை கோடி போட்டு எடுத்தாங்க. அவர் ரிலீஸ் பண்ணுறதுனா பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முத்து முத்து பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாகவே இருப்பாங்க. சான்ஸ் கிடைக்காம இருக்கும், அவங்கள ரிலீஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி இவங்களே பேசி கூட வந்து வாங்கிக்கலாம் அவங்கள. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தோன்ற பிளேயர்ஸ் பிளேயர்ஸையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.